சரவணபோ ஒருப்பதும் இருப்பதும் ஸ்ரீசைலம் ராகம் நாத நாமக்கிரியா தாளம் ஆதி

பாடல் எண் இருபது ஒருபதும் இருபதும் என துவங்கும் ஸ்ரீசைலம் திருப்புகழ் ஸ்ரீசைலம் என்று பெறும் திருமலை ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் நந்தியாலிலிருந்து தொன்னூத்தி ஆறு கிலோமீட்டர்கள் அமைந்துள்ளது தேவார மூவர் பரவிய இப்பதி திருப்பருப்பதம் ரிஷபகிரி மல்லிகார்ஜுனம் என்ற பெயர்களை உடையது பெற்ற பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று இறைவன் மல்லிகார்ஜுனர் பருப்பதநாதர் அம்பிகை பிரமராம்பாள் பாதாளகங்கை என்னும் கிருஷ்ணா நதி புண்ணிய தீர்த்தம் அர்ச்சனம் என்னும் மருதமரம் ஸ்தலவிருஷம் இத்தலத்தில் சிவராத்திரி தரிசனம் விசேஷம் தென்காசி செங்கோட்டி அருகில் பைம்புழியும் தலத்திலும் திருமலை உள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்திருக்கிறது அறுபதும் அவையுடன் ஆறும் ஆக தொன்னூற்றாறு தத்துவங்களின் தன்மையை உணர்வுற உணர்ந்து இருபதம் உள நாடி இரண்டு திருவடிகளையும் உள்ளத்திலே விரும்பி நாடி உருகிட மனம் உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியோடு ஒளிபெற வெறவாதி முழுமதியின் தீப்போன்ற ஒளிவீசும் பறவெளியின் ஒளிபெற கலவாது சேருதற்கு முயற்சி செய்யாமல் தெருவீனில் மரமென எவரோடும் உரை செய்து திரி தொழில் அவமது புரியாதே தெருவிலே மரம் போல நின்று யாரோடும் பேசி பேசி திரிகின்ற தொழிலை நான் வீணாக மேற்கொண்டுள்ளேன் அங்கனம் மேற்கொள்ளாமல் திருமகள் மறுவிய திரள் புய அருமுக இலக்குமியின் மகளாம் வள்ளி அணைகின்ற திரண்ட புயங்களை உடைய ஆறுமுகனே அல்லது திரண்ட புயங்களை உடையவனே ஆறுமுகனே தரிசனை பெற அருள் புரிவாயே உனது தரிசனையை பெற அருள் புரிவாயே அல்லது ஆறுமுகங்களின் தரிசனையை காட்சியை பெற அருள்வாயே பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயரொடு சில வகை பணியாரம் பருகிடு உடையவர் அன்புடனே நல்ல பழங்களுடன் கடலை வகைகள் பயருடனே சில வகைப்பட்ட பணியாரங்கள் பலகாரங்கள் இவைகளை உண்ணும் பெரு வயிற்றினி உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே பழமொழியாம் தமிழில் பாரதத்தி மேருமலையிலே எழுதிய கணபதிக்கு தம்பியே பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள்தரு குமரேசா பெரிய கிரௌஞ்சகிரி ஊடுருவ அங்கனம் வேல் ஊடுருவினதால் அழிபட அடியார்கள் நெஞ்சும் நெக்கு உருக அவருடைய பிணி நோய்கள் தொலைய அருள்வாலிக்கும் குமரேசனி பிடியொடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே பெண் யானைகளுடன் ஆண் யானைகள் உலவ கலைமான்களின் கூட்டம் பெண்மான்களுடன் இருக்கின்ற திருமலையிலே வெற்றிருக்கும் பெருமாளே உனது ஆறுமுகங்களின் தரிசனியைப் பெற அருள் புரிவாயே